வணக்கம். Big topic with Karthick Maayakumar. ஊருக்கு ராஜாவாக இருந்தாலும் வீட்டில் பொண்டாட்டி முன்னாடி கூஜாவாக தான் இருக்கணும். அப்படி ஒரு புருஷன் இருந்துட்டாலே பிரச்சனைகள் பெருசாக வராது, வாழ்க்கை நிம்மதியாக போகும். ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்தால் பரவாயில்ல, ஒரு அதிபரை பொது வெளியில் எல்லா ஊடகங்களும் கவர் பண்ணிட்டு இருக்கும் போது பொழிச்சுன்னு விழுந்து அப்படிங்க இருக்கும். அது போல விஷயம் இப்போ நடந்திருக்கு. வேறு யாருக்கும் இல்லை, பிரான்ஸ் அதிபர் இருக்கால இமானுவேல் மேக்ரானு, நம்ம அப்படி பார்ப்போமே, அவருக்கு தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ரெண்டு பேர் முகத்தை பார்க்குறப்ப நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவரோட அன்பு மனைவியான brigitte macron இந்த பக்கம். என்ன இருக்கு, வியட்நாமுக்கு கிளம்பி போயிருக்காங்க அரசு முறை பயணமாக ரெண்டு பேரும். அந்த டைமில் விமானம் லேண்ட் ஆயிடுச்சு வியட்நாமில். மேலேருந்து கீழே இறங்கணும் இல்லையா, இறங்குறதுக்கு முன்னாடி அந்த காட்ஸ் இருப்பாங்க பாருங்க, அவங்க அந்த டோரை கொஞ்சம் ஓப்பன் பண்ணிட்டாங்க தெரியாதனமா. நம்ம மேக்ரான் இப்படியே இந்த சைடில் பார்த்துட்டே இருப்பார். அங்கேருந்து ஒரு கை வரும், நல்லா சிவப்பு உடை அணிஞ்சிருக்கிறது நல்லா தெரியுது. கை வரும், ஒரு மாதிரி பலாருன்னு அரைகிற மாதிரியே இருக்காது, போ அப்படின்னு பெருசாக தள்ளி விடுற மாதிரியே இருக்காது. ரெண்டுத்துக்கும் நடுவில் இருந்து அப்படிங்க இருக்கும். அது போல் விஷயம் அங்கே நடந்துச்சு. மேக்ரான் முகத்தை பார்க்கணுமே, இந்த பக்கம் வாங்கிட்டு இந்த பக்கம் பட்டுன்னு கேமராஸ்லாம் இருக்குல்ல முன்னாடி, அங்கே அப்படியே ஃபேஸை மாற்றணும்ல, அப்படியே மாறினாருங்க. செம்ம ஆக்டர் அங்கே பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு மாறினாரு, கெத்த மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த அம்மாவை கீழே அரைச்சி கொண்டு வந்துட்டு இருந்தாப்புல. கொண்டு வர்றப்ப ரெண்டு பேரும் இப்படி தான் இருந்தாங்க, அந்யோன்யமாலாம் வரல, டிஸ்டன்ஸை விட்டு ரெண்டு பேரும் மேலேருந்து கீழே வரைக்கும் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. இது பர்சனல் லைஃப் சார்ந்து யாரும் பேசக்கூடாதான். ஆனால் இவர் தான் பிரான்ஸோட முதல் குடிமகனே, இவங்க தான் முதல் குடிமகளே. இவங்க பப்ளிக்ல இது போல விஷயங்களில் ஈடுபட்டாங்கன்னா அது பேசு பொருளாக தான் மாறும். அதான் இப்போ உலகம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஆளோட ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்குல்ல, அதை பாருங்க. அந்த மூமெண்ட்டை இப்போ நீங்களே தெளிவாக பாருங்க.
பொதுவாக நம்ம பசங்களாம் திரைப்படங்கள் பார்த்துட்டு ரோட்டில் போகும்போது யாராவது உரணும் எடுத்தாங்கன்னா அவங்கள திருப்பி அடிக்காமல் கையை முறுக்குவாங்க. அப்படியே அவங்களுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. கேட்டால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுற அப்படின்னுவாங்க. ரட்சகன் படத்தில் நரம்பு புடைக்கும் பார்த்தீங்கன்னா, அதேமாதிரி கையில் மேலே ஃபுல்லாக புடைச்சதுன்னா நான் அவனை அடிச்சிட்டேன் கையாலே அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு போயிடுவாங்க. லிட்டரலாக இதே போல தான் மேக்ரா நிலைமையும். பொண்டாட்டியாச்சு, என்ன பண்ண முடியும்? கையை பாட்டுன்னு கீழே வச்சு முறுக்க மட்டும் தான் முடிஞ்சுது. அவர் பாட்டுன்னு பல்ல கடிச்சிட்டாங்கன்னு நடந்து போயிட்டே இருந்துட்டாருங்க. பார்க்க நமக்கே கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்குல்ல, அவ்வளோ பெரிய ஆளை எப்படி நம்ம பார்க்கறதுக்கு. சில மனைவிகள் கணவன்களை தூக்கி விடுவாங்க பயங்கரமாக மேலே. அது சில நேரங்களில் உல்டாவாகவும் நடக்கும். இங்கே அதுதான் நடக்குதோன்னு பல பேர் இப்போ என்னென்ன விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கு ஏஜ் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு போக போக சொல்கிறேன். இவங்க ஸ்டோரிலாம் வேற லெவலில் இருக்கும். திரைப்படங்களில் கூட நீங்கள் அப்படிலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. சோஷியல் மீடியா இதை பேஸ் பண்ண நெட்டிசன்ஸ்க்கு பெரிய கான்டென்ட் கிடச்சிருச்சா, அவ்வளோதான். கிரியேஷன்ஸை போட்டு அள்ளி தெறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்ட்டு தலைவனோட முகத்தை இப்படி டேமேஜ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, அச்சடியில் பல்லே விழுந்துச்சுன்னு இந்த பக்கம் இன்னொரு இமேஜ் வேற. இதோட விட்டாங்களா, கைத்தடம் அப்படியே பதிஞ்சிருக்கான் நம்ம மேக்ரனோட கன்னத்தில். இப்படி ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. இன்னும் மனசாரில் ஒரு பக்கம் கண்ணு காலி, ஒரு பல்லு காலி, இப்படி வேற போட்டிருக்காங்க. இதோடு நிற்கலை, நம்ம சின்ன வயசில் ஆடி இருப்போம் ஞாபகம் இருக்க கேமு, அந்த வீடியோ கேம் எடுத்து வச்சுட்டு ரெண்டு பேருக்கு இடையில சண்டை இப்படி தான் நடந்துட்டு இருக்கிற மாதிரி இப்படி ஒரு கிரியேஷன் வேறு. ஸோ கான்டென்ட் இல்லாமல் இருந்தாலே கான்டென்ட் ஆக்குவாங்க. பெரிய கான்டென்ட் கிடச்சிருச்சு. சோஷியல் மீடியா முழுக்க இப்போ இதுதான். இங்கேயே இப்படின்னா ஃப்ரான்ஸில் நிலைமை யோசிச்சு பாருங்க, அங்கே எந்த அளவுக்கு பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு. ஒரு சின்ன விஷயம் போதுங்க ஒரு பெரிய ஆளை பற்றி நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு. இப்படி ஆயிடுச்சு அது. இந்த emmanuel macron இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் இது போல் மேலேருந்து வந்தீங்க, வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதோ உழுந்த மாதிரி இருக்குது, என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அப்புறம் செய்தியாளர்கிட்ட பெருசான கோவப்படுறது அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணலங்க. சட்டலாக சில விஷயங்களை சொன்னாப்புல. என்னன்னா, அவங்க ஒன்றுமே பண்ணல அப்படின்ட்டாரு. ரெக்கார்ட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் சொல்லி என்ன பிரயோஜனம், ரெக்கார்ட் ஆயிடுச்சு, அவங்க எதுவுமே பண்ணல, சும்மா நாங்கள் ஜோக் அடிச்சு விளையாடிட்டு இருந்தோம் அப்படின்னு இருக்காரு. இந்த கிராக் பாட்ஸ், அதாவது இது போல ஏதோ ஒன்று நடக்குதுன்னா அது இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு பல பேரும் திருச்சி வீடியோஸ் போடுவாங்க, திருச்சி கான்டென்ட்ஸை மேக் பண்ணுவாங்க, நிறைய பேர் ஏஐல கிரியேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் கிராக் பாட்ஸ் அப்படின்றது நம்ம emmanuel macron அந்த டேர்மை பார்த்தீங்களா, கிராக் பாட்ஸா. ஸோ இதெல்லாம் இப்போ சோஷியல் மீடியா நிறைய சர்க்குலேட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு போயிட்டாப்ல. அதாவது விழுந்துட்டாப்ல, ஆனால் மீசையில் மண் ஓட்டலன்ற விஷயத்த அழுத்தம் திருத்தமாக சொல்லி தனியாக நம்ப வச்சுட்டு இருக்காரு. அதாங்க லிட்டலாக நடந்துகிட்டு இருக்கு. சரி ரைட்டு, இவங்களோட காதல் கதையை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கப்புறம் மேபி உங்களுக்கு புரியலாம் இந்த அடிக்கான காரணம் என்னவா இருக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த brigitte macron இருக்காங்களே, இவங்க பிறந்தது 1953வது வருஷம் ஏப்ரல் 13ஆம் தேதி, எங்க பிரான்ஸில். ப்ரோ இயர் எதனா மாறி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அவங்க பிறந்த வருஷம். அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 70 வயசை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ மேக்ரானுக்கு அவ்வளோ வயசுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இவங்களை விட ரொம்ப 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 சின்னவர் மேக்ரானு. போக போக சொல்கிற அதை பற்றியும். இவங்க பிறந்த அந்த குடும்பம் இருக்குல்ல, இவங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு 6 குழந்தைங்க. அந்த 6 குழந்தைங்கள கடைக்குட்டி தான் பிரிட்ஜெட்டு.
இந்த பிரான்ஸ் ஒரு ஃபேமஸான சாக்லேட் பிஸ்னஸ் ஃபேமிலி ஒன்று இருக்குங்க. அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் இவங்க. ஸோ நல்லா வெல்த்தியான குடும்பம். பிறந்ததுலேருந்து ட்ரெடிஷ்னல் வேல்யூ இருக்குல்ல பிரான்ஸில், இதை ஃபுல்லாக பார்த்து பார்த்து வளர்கிற குடும்பம் வேறு இது. அந்த அளவுக்கு நம்ம ஊரில் சொல்லுவாங்களே, நல்லா ஆச்சாரமாக ஆர்த்தடாக்ஸாக வளர்த்துருக்கீங்கப்பா அப்படின்ட்டு, கிட்டத்தட்ட அது போல் வளர்ந்தவங்க தான் இந்த பிரிஜெட்டு. 1974 பிரிஜெட் ஆண்ட்ரி லூயி அப்படின்ற ஒரு பேங்கரை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இந்த தம்பதிக்கு 3 குழந்தைங்களும் இருக்காங்க. 1980s காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராஸ்பர்க் இருக்குல்ல, அங்கே லிட்ரேச்சரை சொல்லிக் கொடுக்குற வேலைக்கு இவங்க போகிறாங்க. டீச்சர் அம்மா ஓகேவா, இதை மைண்டில் வச்சுங்க, சிம்பிளாக புரிஞ்சிடும். அதுக்கப்புறமா அவங்க இந்த லைசிலா ப்ராவிடன்ஸ் இருக்குல்ல, எல்பின்னு சொல்லுவாங்க, அங்கே போயிட்டு இதே சொல்லிக் கொடுக்குற வேலையை, ஆசிரியர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்தாபகத்தில் பார்த்தீங்கன்னா லாட்டினா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சாக இருக்கட்டும், இதெல்லாம் நிபுணத்துவம் அவங்களுக்கு. இதை எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அந்த ஸ்கூலில் தான் மீட் பண்ணுறாங்க அவங்களோட ஃப்யூச்சர் ஹஸ்பண்டை. வேற யாரும் இல்லை, emmanuel macron. டீச்சரு, அவர் அப்போ ஸ்டூடெண்ட்டு. என்ன வயசு தெரியுமா அவருக்கு அப்போ? 15 வயசு. இது இன்னொரு கொடுமை என்னன்னா, பிரிட்ஜெட்க்கு 3 பசங்க இருக்கான்னு சொன்னல, அதில் ஒரு மகள் இந்த ஸ்கூலில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இமானுவேல் மேக்ரானோட கிளாஸ்மேட்டு தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, பிரிட்ஜெட்டோட 3 பிள்ளைகளில் ஒருத்தவங்க தான் அவங்களும். எப்படி வருது தெரியுதா? இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்கும், கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இந்த இமானுவேல் இருக்கார்ல, அவருக்கு இப்போ வயசு 47ங்க. இந்த பிரிட்ஜெட் இருக்காங்களே, அவங்களுக்கு இப்போ வயசு 72. ஸோ எவ்வளோ வயசு வித்தியாசம்? 25 வயசு வித்தியாசம். ஆணுக்கு அதிக வயசு, பெண்ணுக்கு குறைவான வயசு. அதுக்குள்ளே இருக்க மார்ஜின் 25ன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆணை விட பெண்ணுக்கு இவ்வளோ வயசு அதிகம், அதான் 25 தான் நம்பர். இந்த 2 பேரும் அந்த அறிமுகமான நேரம் இருக்குல்ல, அதுக்கப்புறமே நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? இது காலப்போக்கில் வெளியே விஷயமா கசிய ஆரம்பிக்கவே ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ macron ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாருங்க. சில ஆண்டுகளில் இந்த விஷயம் பெருசாக. அப்போ macron சில விஷயம் சொல்லியிருப்பாரு. ஏங்க என்ன தப்பாக பேசுறீங்க, ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்துருந்தாலே? அதெல்லாம் கிடையாது. ஒரு பவர்ஃபுல் லவ்வை எல்லாருமே ஒரு மாதிரி தவறாக சித்தரிக்கிறீங்கன்னு அவர் ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இந்த விஷயம் அப்போ பெருசாக பேசப்பட காரணமே இவங்க 2 பேருக்கு இடையில இருந்த அந்த வயசு வித்தியாசம் தான். ஒரு சில விஷயங்கள் அதுவாக நடக்கும், ஒரு சில விஷயங்கள் நடத்தி வச்சிருவாங்க. அது போலதான் இங்கே நடந்துச்சு. இந்த மீடியாக்களில், ஏன்னா அப்போலாம் ஒரு பிரசிடென்ட் பெருசாக எல்லாம் கிடையாது, ஓகேவா? இந்த மீடியாக்கள் இப்படி பேசினது, சுற்றி இருக்கவங்களாம் அப்படி இப்படின்னு பேசினது எல்லாம் அவங்கள கேட்டு அவங்களும் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, திருமணம் பண்ணிப்போம் அப்படின்ட்டு இந்த 2 பேரும். 2006வது வருஷம் பிரிட்ஜெட் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட கணவர் இருக்கார்ல அந்த ஆண்ட்ரே பேங்கர், அவரை விவாகரத்து பண்ணிட்டாங்க. பண்ண கையோடு அடுத்த வருஷம், it means 2007வது வருஷம் emmanuel macron இருக்கார்ல, அவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவரோட மனைவி இவங்க தான். 2017வது வருஷம் emmanuel macron பிரான்ஸோட அதிபராகிறாரு. எப்பேற்பட்ட பதவி எல்லாருக்கும் கிடைச்சிருமா பிரான்ஸோட அதிபர். இதுக்கப்புறமும் நிறைய கான்ஸ்பிரசி தேடி வழுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு அதிபர்ன்ற அந்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பிரிட்ஜெட்டை பற்றி பல பேர் பல விஷயமா பேசினாங்க. இப்போ அதிபரோட மனைவி பிரான்ஸோட ஃபர்ஸ்ட் லேடின்ற ஒரு பட்டம் வேற கிடைச்சிச்சா, இதுக்கப்புறம் பிரிட்ஜெட்டை விட்டா வைப்பாங்க. வாய்க்கு வந்தபடி பல விஷயங்களை பேசினாங்க. அதில் ஒரு கிளைம் இருக்கு பாருங்க, இவங்க பொண்ணே இல்லைன்ட்டாங்க. 2021வது வருஷம் அந்த கிளைம் முன்வைக்கப்படுது. இது யார் முன்வைக்கிறான்னா நட்டாச்சா ரே அப்படின்ற ஒரு பெண்மணி. இவங்க ஒரு ஷாக்கிங்கான இந்த கிளைமை பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஃபுல்லாக விசாரிச்சு பார்த்துட்டேன், அவங்க ஒரு பொண்ணே கிடையாது அப்படின்ட்டு. யாரோ Brigitte far right and anti government சர்க்கிளில் இருப்பாங்க பார்த்தீங்களா, இவருக்கு எதிராக அரசியல் நிலைப்பாடு கொண்டவங்க. அவங்களும் அந்த ஒரு விஷயத்தை எடுத்து ஃபுல்லாக ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, அவரோட மனைவி ஒரு ஆணா, பெண்ணே கிடையாது அப்படின்ட்டு. அந்த நட்டாச்சா ரே சொன்ன விஷயம் தான் அதில் ஹைலைட்டு. இவங்க பிறக்கும் போது ஆணா தான் பிறந்தாங்க பிரிட்ஜெட்டு. அவங்களோட பேர், உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா ஜீன் மிஷேல். இதுக்கப்புறம் அவங்க பெண்ணாக மாறி இருக்காங்க. இங்கே உலக நாடுகள் ஃபுல்லாக நடக்கல, அது போல் அவங்க மாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பிரிட்ஜெட்னு அவங்க பேரை மாற்றிக்கிட்டாங்கன்னு இப்படி ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதைத்தான் பல பேர் இவருக்கு எதிராக அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கவங்க ஷேர் பண்ணி தள்ளாங்க அந்த டைமில். மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் ஜஸ்ட் லைக் இதுன்னு கடந்து போயிடலாம். இது எப்படிங்க நீ ஆண் இல்லை பொண்ணு அப்படின்னு ஒரு ஆம்பளை கிட்ட போய் சொன்னாலும், நீ பொண்ணு இல்லை ஆணு அப்படின்னு ஒரு பொண்ணு கிட்ட போய் சொன்னாலும் அது அவங்களை எவ்வளோ ட்ரிகர் பண்ணிவிடும். உள்ள ரீதியாக எந்த அளவுக்கு ஒரு ஹர்ட்டிங் ஏற்படுத்தும் அவங்களுக்கு. இவங்களோட லீகல் டீம் ஒன்று இருக்குது, பிரிட்ஜெட் ஒரு லீகல் டீம். அவங்க டைரெக்டாக களத்தில் இறங்கிட்டாங்க. இறங்கி சட்ட போராட்டம் நடத்தினாங்க இந்த விஷயத்துக்காக. அவதூறு வழக்கை பதிவு பண்ணாங்க. அந்த பப்ளிஷ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலே. அண்ட் இது ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷன் கோர்ட்டில் போய் ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் இந்த விஷயம் பெருசாக போச்சு. இதுக்கப்புறம் தான் இவங்க ஆண் இல்லை பெண்ணு தான்னு அங்கே இருக்க நம்பவும் ஆரம்பித்தாங்க சில பேர். ஒருத்தர் எதை வேணாலும் ப்ரூவ் பண்ணலாங்க, இது எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? ஆனால் அதையும் பண்ணாங்க. இதெல்லாம் உச்சக்கட்ட உள்ள தைரியம் வேணும், இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் பண்ணிட முடியாது. இந்த ஃபேக்ட் செக்கர்ஸாக இருக்கட்டும், அப்புறம் இந்த ரெப்யூட்டட் மீடியா அவுட்லெட்ஸ் இருக்காங்களே, அவங்கெல்லாம் களத்தில் இறங்கி இதை பற்றி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. எதை பற்றி பண்ணணும், பட் எங்கே போயிருக்கு பாருங்க விஷயம். இவங்க ஆனா பொண்ணு ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் எவிடன்ஸ் யாருக்குமே சாலிடாக கிடைக்கல, இவங்க ஆண் தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக. ஸோ இவங்க பெண்ணுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவே பட்டுருச்சு. இந்த பிரிட்ஜெட்டை சும்மாலாம் நினைக்காதீங்க மக்களே, செம இன்ஃப்ளூயன்ஷியல் லேடி அவங்க. எந்த அளவுக்கு சொல்லணும்னா, பெர்னார்டு அர்னால்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ஃபேமிலி, இந்த எல்வி பிராண்டு, LVHM, அதாவது மொய்ட் ஹனிசி லூயி விட்டான், இந்த பிராண்டை உருவாக்கின ஃபேமிலி அவங்க தான். அந்த ஃபேமிலிக்கு எப்போ வேணாலும் இவங்க நினச்சா பேச முடியும், நேரில் மீட் பண்ண வைக்க முடியும். அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியல் ப்ரோ. அவங்க புருஷன் அதிபர், அதனால அவ்வளோ பெரிய ஃபேமிலி உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கலாம் கேட்டிங்கன்னா, புருஷனுக்கு முன்னாடியே அந்த ஃபேமிலி அவங்களுக்கு அவ்வளோ க்ளோஸு. அந்த அளவுக்கு அவங்க என்ன சொன்னாலும் கேட்குறவங்க. அந்த பெர்னார்டு அர்னால்டோட குடும்பமே இந்த அளவுக்கு அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியல் இந்த அம்மா. அதில் நம்ம லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் இவங்க சொன்னால் அப்படியே செய்கிறவங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான லேடி இவங்க. இவங்க வந்ததுக்கப்புறம் அவர் அதிபரானார்ல, இதனாலே பல பேர் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் பேர் வந்திருக்காரு அப்படின்ட்டு. எது எப்படியோ ஆயிட்டார்ல, அதை விடுங்க. ஒரு பொண்டாட்டி வந்து புருஷனோட வாழ்க்கையை பெருசாக மாற்றின மாதிரி ஆயிட்டோம். இந்த பெர்னார்ட் அர்னால்ட் ஃபேமிலி இருக்காங்களே, என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிரிட்ஜெட் எங்கேயாச்சும் பெரிய நிகழ்ச்சிகளுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த டைமில் அவங்க உடுத்துற உடைய இவங்க ஸ்பெசிஃபிக்காக டிசைன் பண்ணி கொடுப்பாங்களாம். அது வரைக்கும் யாரும் அந்த உடையை அப்படி போட்டிருக்கே மாட்டாங்க, அப்படி ஒரு ஸ்டைல் இருந்திருக்காது. ஆனால் இவங்களுக்காகவே தனியாக கிரியேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு பழக்கம் அந்த ஃபேமிலி இவங்களுக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான்.
Emmanuel Macron இருக்கார்ல, இவரை மாதிரி இன்னும் பல பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துலையும் சேர்த்து வச்சு தான் சொல்கிறேன். இதுக்கு பின்னாடி பல அர்த்தங்களும் புதஞ்சிருக்கு. புரிஞ்சோம் பிஸ்தா, நீங்கள் தான் சிந்திக்கணும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.